இன்னொரு விஷயம் கேளுங்கள். நாம் சிலிகுரியிலிருந்து டார்ஜிலிங் செல்லும் போதும் சிலிகுரியிலிருந்து காங்டாக் செல்லும் போதும் சாலையின் மலைப்பகுதியில் வசிக்கும் மக்களின் வண்டிகள், வாகனங்கள் மற்றும் வீடுகளை காணலாம். இவற்றில் முழுவதும் ஹவுஸ் சர்ச்சுகள் உள்ளன. சிறிய சிறிய சர்ச்சுகள், அதாவது பெண்டகோஸ்டல் ரிவைவல் சர்ச்சுகள் தான் முழுவதும். இதை நாம் கவனித்தால் டார்ஜிலிங் பகுதியில், நான் அதிகப்படுத்தி சொல்வதில்லை, அங்கு இந்து சமூகம் இப்போது இரண்டு அல்லது மூன்று சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளது. முழுவதும் மத மாற்றமாகிவிட்டது. அதாவது அங்கு மாசிவ் மத மாற்றம் நடந்து வருகிறது. இதன் பின்னால் உள்ள முக்கிய பிரச்சனை என்ன? ஒரே ஒரு பிரச்சனை தான். இந்து சமூகத்தில், அதாவது இந்து நம்பிக்கையாளர்களிடையே நிலவும் சாதி பாகுபாடு. இதுதான் இந்த மாற்றத்திற்கு காரணம். இதைத்தான் நாம் வடகிழக்கு இந்தியாவில் சென்றாலும் மற்ற பகுதிகளில் சென்றாலும் கூர்க்காக்களிடையே காணக்கூடிய மிகப்பெரிய விஷயம். இப்போது நாம் செல்லும் வண்டிகள், பஸ்கள், ஆட்டோ.